ஆ.
முட்டை பரோட்டா ரெடியா இல்லையா?
இருடி, வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி செய்ய வேணாமா? ஏங்க, பள்ளிக்கூடத்துக்கு ரெகுலராக அவளை கூப்பிட போவேங்க. கூப்பிட போறவ இன்னைக்கு பார்த்துக்கோங்க, ஃப்ரீ பஸ்லேயே வந்துடுவேன் பார்த்துக்கோங்க. தினமும் 40 ரூபா கையில் எடுத்துக்கிட்டு போவேன். எதுக்கு பஸ் வரலைன்னா என்ன செய்யறது? பஸ்ஸை நம்ப முடியாதுண்டு. சரின்ட்டு பார்த்துக்கோங்க, பஸ்ஸில் எடுத்துகிட்டு போகையிலே சொன்னா, வரையில பஸ்ஸில் வந்துட்டான். 40 ரூபாய் மிஞ்சி போச்சு. அவ சொன்னா, புரோட்டா கடையில் புரோட்டா கொடுக்குறேன், ஏம்மா எனக்கு புரோட்டா வாங்கி கொடுங்கண்டா. நான் சொன்னேன், வாங்கிக்கத்தே அப்படின்னு போய் புரோட்டா மூணு புரோட்டா கேட்டுக்கங்கன்னே. அதுக்கு சொன்னா எங்கள் மக, முட்டை புரோட்டா வாங்கித்தாமா அப்படின்டா. முட்டை புரோட்டா வாங்கி தரவா அப்படின்னு 40 ரூபா தான் இருக்குது. 80 ரூபா முட்டை புரோட்டா. என்ன செய்யறது? நம்ம பிள்ளை கேட்குது, வீட்டில் போய் வாங்கி தரோம்டா பிள்ளை ஏமாற்றி கூட்டி போகிறோம்னு நினைக்கி யோசனை பண்ணி பார்த்தேன். மூணு புரோட்டாவை கட்ட சொல்லி மளிகை கடையில் வந்து ரெண்டு முட்டையை வாங்கி அப்படியே தக்காளி வெங்காயத்தை நறுக்கி அப்படியே நானே அதே சால்னாவை ஊற்றி குச்சி குச்சி குச்சின்னு குத்தி முட்டை புரோட்டா போட்டேன். இப்போ பாருங்க, என் பிள்ளைக்கு முட்டை புரோட்டா செஞ்சு கொடுத்தாப்புலையாச்சு. அதே இது அந்த சாதாரண அந்த கொஞ்சம் காசுலேயே பண்ணிட்டோம்னு ஆகிப்போச்சு. என்ன பண்ணிக்கிட்டு இருற? இப்படித்தாங்க. இதுதான் சிக்கனம், இதுதான் சமயோதன புத்தின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேளுங்க, நினைச்சதை வாங்கி திங்காம வர்றதுக்கு பேர் சிக்கனம் கிடையாது. இருக்கிற காசுல நினைச்சதை வாங்கி தின்றேன், அதுதான் சிக்கனம். அப்படித்தான் என் பிள்ளைக்கு தான் நல்லா செஞ்சிருக்கணும் முட்டை புரோட்டா. இப்படித்தான் செஞ்சுட்டேன். என்ன பண்றாங்க கடையில்? எக்ஸ்ட்ரா ரெண்டு பொடியை தூவாக. பொடியெல்லாம் பிள்ளைகளுக்கு நல்லதில்ல. அதே நல்லா சூடாக இருக்கு. இந்த மானு நல்லபடியாக சாப்பிடு. கொஞ்சம் தக்கா போய் கொஞ்சம் தண்ணியும் சாப்பிடு. இது.